தமிழுக்காக போனவங்களை பார்ப்பன அர்ச்சகர்கள் தடுத்து தள்ளி விட்டுருக்காங்க சத்தியபாமா அம்மையார். அது நேரடியாக உமன் ஹராஸ்மெண்ட்.
ஆ.
அதுக்கு எஃப்ஐஆர் போடணும், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுவரை நடவடிக்கை எடுக்கலை, அவங்கள யாரும் விடலை. இப்போ தமிழ் முறையில் kudamulakku செய்ய வேண்டும் அப்படின்னு போனவங்கெல்லாம் போலீஸ் கைது பண்ணி,
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி வாய் போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாட்டத்தின் ஏரியாய் சேயாய் நிலையாய் விண்ணோர்களும் ஏற்ற மறைந்து பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவ.
முருகன் வந்து குறிஞ்சி நில கடவுள் அப்படின்ற போது இயல்பாகவே குறிஞ்சி நிலத்தில் இருக்க பெண்ணை திருமணம் செய்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த புராணத்துக்கு ஓரளவு அதை வந்து ஒரு நம்புகிற மாதிரி இருக்குன்னு வைங்க.
ம்.
அது நடந்திருக்கிறத கொஞ்சம் மிகைப்படுத்தி வேறு கதையெல்லாம் சேர்த்து எழுதியிருக்கலாம்.
ஓகே. சரி.
அப்படி இருந்தால் உங்கள் வள்ளியை நீங்கள் காட்டியிருக்கணும்.
ம்.
வள்ளி எங்கேயுமே கிடையாது. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் ஆகமா ஆகமம்னு பேசுகிறவங்க இவங்க எப்பயினாலும் அதை மீறுறாங்க, அதை யாரும் கேட்கறதில்ல அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம்? சங்கர மடத்தை தவிர வேறு நபர்கள் யாராவது போயிருந்தால் நேரம் H raja விலேருந்து அத்தனை பேரும் வாய்களையே கத்திருப்பாங்க. அர்ஜுன் சம்பத் அங்கே போய் போராட்டம் பண்ணியிருப்பார். ஆனால் சங்கர மடம் போகுது, சங்கர மடம் ஆகமத்தை பின்பற்றலாம், பின்பற்றாமல் இருக்கலாம், கருவறைக்கு போகலாம், கருவறைக்கு கீழ் நிற்கலாம், மேலே நிற்கலாம், விமானத்தில் நிற்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களை பொறுத்தவரை பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்காக தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. அங்கே ராஜா பட்டர் கீழே அவர்கிட்ட படிக்கிற மாணவர்களை கொண்டு வந்து இந்த kudamulakku பண்ணியிருக்காங்க.
ம்.
மாணவர்கள் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அதில் தேர்ச்சி பெற்று எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்க தான் பண்ண முடியும். அவன் வந்து உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு படிக்கிறான், புக்கை பார்த்துட்டு படிக்கிறான்.
ம். ம்.
இதெல்லாம் டிவியில் ஒளிபரப்பாகுது.
रिष्यसि मा बिभेः। न वै तत्र म्रियन्ते नो यन्त्यधमन्तमाः। सर्वो वै तत्र जीवति गौरश्वः पुरुषः पशुः।
சார் வணக்கம்.
வணக்கம்.
திருச்செந்தூரை தொடர்ந்து thiruparankundram kudamulakku நடந்திருக்கு. இதுலேயும் முறையாக தமிழ் ஓதப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு தமிழ் சைவ சார்ந்தவர்களை வைக்கிறாங்க. அதே மாதிரி திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியார் கேரள தந்தூரில் வந்து அதை நடத்தி தான் சொல்கிறாங்க. அது வந்து சைவ சித்தாந்த கழகம் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. என்ன நடந்தது, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது ராமேஸ்வரம், திருச்செந்தூர், thiruparankundram இப்படி தொடர்ச்சியாக இதில் 2 kudamulakku விழா நடந்திருக்குது. இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாருக்கும் அதிர்ச்சிகரமாக இருக்குது. அமைச்சர் Sekar babu திராவிட மாடல் ஆட்சியில் 3347 கோயிலுக்கு kudamulakku பண்ணோம், இதில் 124 முருகன் கோயிலுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழில் வேத மந்திரங்கள் முழங்க, தேவாரம் திருமுறை இசைக்க thiruparankundram kudamulakku லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னுரையில் அரோகரா கோஷம் முழங்க நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இது அவரோட ஸ்டேட்மெண்ட்டாக இந்து தமிழ் திசை பத்திரிகையில் வந்திருக்குது. இது உண்மையா பொய்யான்றதான் நம்ம கேள்வி, சரிங்களா? இதே இந்த பத்திரிகையில் வந்திருக்க செய்தி Sekar babu அவருக்கு சொன்னதற்கு Sekar babu அறங்காவலர் குழு தலைவருக்கு அமைச்சர்கள் பாராட்டு அப்படின்னு சொல்லி இதே இதில் இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம். ம்.
அதில் வந்து அமைச்சர் Sekar babu பி மூர்த்தி ஆகியோர் கொடியசைத்த பின் கோவர்த்தனாம்பிகை கணபதி விமானங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இப்போ சிவாச்சாரியார்கள் என்ன மொழியில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, kudamulakku பண்ணுறாங்க அப்படின்றதா கேள்வி. யாகசாலையில் தமிழுக்கு தனி யாகசாலை ஒதுக்கப்பட்டதா? ஒதுக்கவே படலை. இப்போ தமிழ் வழியில் நாங்கள் kudamulakku பண்ணோம் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னு தெரியல. கும்பாபிஷேகத்தில் குடமுழுக்கில் கோபுர கலசத்தில் தண்ணி ஊற்றுற போது சிவாச்சாரியர்கள் ஊற்றுறாங்க, அவங்க சமஸ்கிருத முறைப்படி பண்ணுறாங்க. தமிழ் முறைப்படி செய்பவர்கள் அங்கே மேலே இருந்தாங்களா? யார் ஊற்றுனா தண்ணி சொல்லணும். இப்போ Sekar babu அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்கிறாரு.
ம்.
தனியாக ஓரமாக கொஞ்சம் பேர் உட்காந்து ஓதிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தமிழில் நடந்ததாக ஒரு பொய்யை சொல்கிறாரு.
ம்.
இது எப்படி சரின்றதா? இந்த விஷயம் மட்டும் இல்லை, இதில் ஏராளமான பிரச்சனை தொடர்ந்து நடந்திருக்கு. ஒன்று, நிறைய பேர் அதை கண்டிச்சிருக்கிறாங்க, ஆகம மீறல் அப்படின்னு.
ம்.
இந்த ராஜா பட்டர்னு சொல்லி thiruparankundram த்தில் ஒருத்தர் இருக்கார், பிச்சை குருக்கள் ராஜா பட்டர்.
ஆமாம். ம்.
இந்த 2 பேர் தான் தமிழ்நாடு முழுக்க குடமுழுக்கை நடத்துவதற்கான பொறுப்பை Sekar babu அவங்கள்ட்ட தான் கொடுத்துருக்காரு.
ம்.
இதில் பல கோடி ரூபாய் வருமானம் வருது, அந்த கான்ட்ராக்ட் அவங்கள்ட்ட தான் இருக்குது.
ம்.
அவர்கள் 2 பேரும் முழுக்க முழுக்க சமஸ்கிருத முறைப்படி kudamulakku நடத்துபவர்கள். நீங்கள் தமிழ்னு சொன்னாலே அவங்களுக்கு ஆகாது. தமிழ் நீசபாஷை என்பதுதான் நீசபாஷை என்பதுதான் அவர்கள் கருத்து. அவர்கள்ட்ட பொறுப்பை கொடுத்துட்டு அவங்க எப்படி தமிழில் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவங்க தமிழ் பண்ணுக்கான ஆதாரம் எதுவும் வந்திருக்கா?
இதுவரை ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
தமிழுக்காக போனவங்களை பார்ப்பனாச்சார்கள் தடுத்து தள்ளி விட்டுருக்காங்க சத்தியபாமா அம்மையார். அது நேரடியாக உமன் ஹராஸ்மெண்ட்டு.
ஆ.
அதுக்கு எஃப்ஐஆர் போடணும், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுவரை நடவடிக்கை எடுக்கலை, அவங்கள யாரும் விடலை. இப்போ தமிழ் முறையில் kudamulakku செய்ய வேண்டும் அப்படின்னு போனவங்கெல்லாம் போலீஸ் கைது பண்ணி கைது பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதான் அங்கே நடந்திருக்க ஒழிய தமிழோட நிலைமை இதுதான். இப்போ 3000 kudamulakku 3000 குடமுழுக்குன்னு பேசுகிறார் Sekar babu. எத்தனை தமிழில் நடத்தினார் அப்படின்றதுக்கான ஒரு அறிக்கையை வெளியிடுவாரா? உண்மையை சொல்லுவாரா? அங்கே ராஜா பட்டர் கீழே அவர்கிட்ட படிக்கிற மாணவர்களை கொண்டு வந்து இந்த kudamulakku பண்ணியிருக்காங்க.
ம்.
மாணவர்கள் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அதில் தேர்ச்சி பெற்று எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்க தான் பண்ண முடியும். அவன் வந்து உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு படிக்கிறான், புக்கை பார்த்துட்டு படிக்கிறான்.
ம். ம்.
இதெல்லாம் டிவியில் ஒளிபரப்பாகுது, எல்லாரும் தான் பார்க்குறாங்க. அடுத்து மிக முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தாடி மீசையெல்லாம் எடுத்துகிட்டு குடுமி வச்சுருக்கணும். ஆகம முறைப்படி அவர்கள் அர்ச்சகர்கள் என்றால் குடுமி வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அங்கே இருக்க நிறைய பையன்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடுமியே இருக்காது.
ஆகம விதிப்படி இதெல்லாம்.
ஆகம விதிப்படி குடுமி இருக்கணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது கை, மணிக்கட்டு, தோள்பட்டை எல்லாத்துலேயும் 16 இடங்களில் விபூதி பூசி இருக்கணும் இப்படி இப்படி. ஆனால் அதில் அவங்க பூசலை.
ம்.
மீசை தாடி எடுத்து விட்டு தலையில் கட்டாயம் குடுமி வைத்திருக்க வேண்டும். அர்ச்சக மாணவர் சங்கத்திலேருந்து இந்த எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
வேத மந்திரங்களை மனப்பாடமாக சொல்லும் திறன் பெற்றிருக்க வேண்டும். சிவபூஜை செய்வார் 16 இடங்களில் உடல் முழுவதும் விபூதி பட்டையில் பூசி இருக்க வேண்டும். இதெல்லாம் செய்யாமல் அவங்க பண்ணால் ஒரு பயிற்சி மாணவர்களை கொண்டு வந்து ராஜா பட்டர் பண்ணுறாரு, இதுக்கு பல கோடி ரூபாய் அவங்க கட்டணம் வாங்கிக்கிறாங்க, இது எப்படி சரியாக இருக்குன்னு அர்ச்சக மாணவர் சங்கத்திலேருந்து ரங்கநாதன் இது கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
ஓ!
அதற்கான பதிலும் கிடையாது. அடுத்து சைவ சித்தாந்த கழகம் அவங்க நேரடியாக வந்து 2-3 சம்பவத்தை கண்டிச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தொடர்ந்து கண்டன அறிக்கை ஒன்று சைவ சித்தாந்த கழகத்திலேருந்து கொடுத்துருக்குறாங்க. நேற்று தான் அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க. ரெண்டு நிகழ்வுகள் முக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, ஜூலை 6ஆம் தேதி ராமேஸ்வரம் கோயிலுக்கு சிருங்கேரி சங்கரமடத்தைச் சேர்ந்த இளையவர் விதுசேகர பாரதி தீர்த்த சுவாமி அவரும் சிருங்கேரி சங்கரமட CEO Murali 2 பேரும் அர்த்த மண்டபம் போய் கருவறையில் போய் வழிபட்டிருக்கிறாங்க.
ம். ம். ஓ!
அதற்கான ஃபோட்டோ அதிகாரப்பூர்வமாக கோயிலோட இணையதளத்தில் இருக்குது. கருவறைக்குள்ளே போய்.
இதுக்கு முன்னாடி கூட போய் பஞ்சாயத்து ஆச்சே!
ஆமாம், அப்போ சங்கராச்சாரியாக இருந்தாலும் கருவறைக்குள்ளே போகக்கூடாது அப்படின்றது தான் இதுவரை கடைபிடிக்கப்படுற மரபு.
ஆ. ம்.
இப்போ உயர் நீதிமன்ற நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதி போனாலும் ஆண்டாள் கோயிலெலாம் வந்து விடலை அப்படின்றதான் உண்மை.
ம். ம். ம்.
சரிங்களா? இப்போ அர்ச்சகர் வழக்கில் நீதிபதி திரு GR Saminathan நானே சுமர்த்த பிராமணர், நானே கருவறைக்குள்ளே போக முடியாதுன்னு சொன்னார்.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு ராமேஸ்வரம் கோயில் கருவறைக்குள் சிருங்கேரி சங்கரமடத்தை CEO வரை உள்ளே போகிறதுக்கு Sekar babu எப்படி அனுமதிச்சார்? கோயில் நிர்வாகம் எப்படி அனுமதிச்சது? இப்போ வந்து ஆகமம் கெட்டு போச்சு, கோயிலோட புனிதம் கெட்டு போச்சுன்னு சொல்லி எந்த பார்ப்பனாச்சாரர்களும் அதே போல் RSS, Sangh Parivar அமைப்புகள், இந்து முன்னணி, BJP ஒரு ஆள் ஏன் வாங்கி திறக்கல? சங்கரமடம் போனால் என்ன வேணாலும் செய்யலாம். அப்போ நீங்கள் யாருக்கு அடியால் வேலை பார்க்குறீங்கன்றதானே? இல்லைன்னா இது சங்கரமடத்தை தவிர வேறு நபர்கள் யாராவது போயிருந்தால் நேரம் H raja விலேருந்து அத்தனை பேரும் வாய்களையே கத்திருப்பாங்க. அர்ஜுன் சம்பத் அங்கே போய் போராட்டம் பண்ணியிருப்பார். ஆனால் சங்கரமடம் போகுது. சங்கரமடம் ஆகமத்தை பின்பற்றலாம், பின்பற்றாமல் இருக்கலாம், கருவறைக்கு போகலாம், கருவறைக்கு கீழ் நிற்கலாம், மேலே நிற்கலாம், விமானத்தில் நிற்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களுக்கு பொறுத்தவரை பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்காக தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. ரெண்டாவது சம்பவம், அன்னைக்கு அதே நாள் ஜூலை 8ஆம் தேதி இரவு சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு, அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அதே சிருங்கேரி சங்கரமட சாமி போயிருக்கார்.
ம்.
அங்கே கேரளத்து தந்திரிகளை வச்சு தான் அங்கே
ஓ!
அந்த பூஜைகளே நடக்குது. கேரள தந்திரிகளை தான் யாகசாலை வைக்கிறாங்க. யாகசாலை வச்சு அவங்க தான் வளர்க்குறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, இங்கே தமிழ் வழி வழிபாட்டு முறையில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இங்கே தமிழ்நாட்டிலையும் மற்றவங்க சமஸ்கிருத முறையிலையும் பண்ணுறாங்க.
ம்.
கேரளத்து தந்திரிகளை Sekar babu எது கூப்பிட்டு வர்றாருன்னு நம்மளுக்கு தெரியலை.
ம். ம்.
என்ன நடக்குதுன்னு அதில் புரியலை. அங்கே போய் அவர் யாகசாலையை பார்க்குறாரு. அதுக்கு பிறகு கும்பாபிஷேகம் மறுநாள் நடக்குது. கும்பாபிஷேகத்தில் அவர் மேலே ஏறி அந்த கலசத்தை அவர் தொட்டு கொடுத்த பிறகு தான் கலசத்தை வந்து தண்ணியே ஊற்றுறாங்க.
ம். ம்.
அப்போ சங்கராச்சாரியா அந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? அது என்ன மரபு? இதுவரை சங்கராச்சாரி தான் கோயில் விமானத்தில் ஏறி கோபுரத்தில் ஏறி கோபுரத்தில் வந்து தொட்டு கொடுக்குற வழக்கம் அப்படின்றது வந்து இருக்குதான்னா அப்படி ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் செய்கிறார். Sekar babu இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்னன்றது தெரியல. அதை சைவ சித்தாந்த கழகம் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இது போன்ற அது சிருங்கேரி இளையவர் மூலவர் விமானத்தில் ஏறி நின்றதும் கும்பத்தை தொட்டு கொடுத்ததும் ஆகிய சம்பவங்கள் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekar babu மற்றும் தருமை ஆதீனகர்த்தர் ஆகியோர் சண்முகர் சந்தனி விமானத்தின் மீது ஏறி நின்று கொண்டிருந்த போதே, அதாவது அவர் கண் முன்னே நடந்துள்ளது என்பது இன்று கவனிக்கப்படவே விஷயம் அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் ஆகமா ஆகமம்னு பேசுகிறவங்க இவங்க எப்பயினாலும் அதை மீறுறாங்க, அதை யாரும் கேட்கறதில்ல அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம்? ஒரு ஆகமம் ஒரு மண்ணாங்கட்டி வேணாம், எல்லாரும் கருவறையில் போய் கும்பிட்டோம், எல்லாரும் பூஜை பண்ணட்டும், அப்படி இருந்துட்டு போகணுமே, என்ன பிரச்சனை அதில்?
ம்.
ஒன்றும் கிடையாதுல்ல. ஆனால் இவர்கள் மற்றவங்கள் நம்ம இப்படி சொன்னோம்னா இது கோயிலோட புனிதத்தை கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவர்கள் என்ன வேணாலும் பண்ணுறாங்க.
ம்.
திருச்செந்தூரில் என்ன நடக்கு, ராமேஸ்வரத்தில் என்ன நடந்திருக்கு, thiruparankundram த்தில் என்ன நடந்திருக்கு, அடுத்து thiruparankundram த்தில் உச்சமாக இன்னும் பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு.
ம். ம்.
thiruparankundram கோயிலிருந்து அந்த
ம்.
சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் thiruparankundram சண்முக சுந்தரம் அவர் தான் வந்து அறங்காவலர். அவர் ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காரு. இந்த ஃபோட்டோ இப்படி இருக்குது.
ஓ!
இதில் முருகன் இருக்கார், இங்கே தேவசேனா, அப்புறம் இங்கிட்டு ஒரு முனிவர் இருக்கார், அவர் நக்கீரர்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்படி ஒரு படத்தை வந்து கொடுக்குறாங்க. கோயிலிருந்து அறங்காவலர் குழு சார்பில் அறங்காவலர் குழு தலைவர் முதல்வர் பேர் போட்டு, மூர்த்தி பேர் போட்டு, Sekar babu பேர் போட்டெல்லாம் சத்யபிரியா பாலாஜி அவங்க thiruparankundram கோயில் அறங்காவலர் குழு தலைவர், அவங்க ஒரு படத்தை இப்படி கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது முருகன் வள்ளியை திருமணம் செய்ய, ரெண்டுமே புராணம் தான்.
ம்.
முருகன் வள்ளியை திருமணம் செய்கிற போது அது முருகன் வந்து குறிஞ்சி நில கடவுள் அப்படின்ற போது இயல்பாகவே குறிஞ்சி நிலத்தில் இருக்க பெண்ணை திருமணம் செய்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த புராணத்துக்கு ஓரளவு அதை வந்து ஒரு நம்புகிற மாதிரி இருக்குன்னு வைங்க.
ம். ம்.
அது நடந்திருக்கிறத கொஞ்சம் மிகைப்படுத்தி வேறு கதையெல்லாம் சேர்த்து எழுதியிருக்கலாம்.
ஓகே. சரி.
அப்படி இருந்தால் உங்கள் வள்ளியை நீங்கள் காட்டியிருக்கணும்.
ம். ம்.
வள்ளி எங்கேயுமே கிடையாது இதில்.
ஓ!
திருப்பரம் இந்த படங்கள் எந்த இடத்துலையுமே வள்ளியை காணாம். என் குறவர் சமூக பெண்ணால் வள்ளியை எடுத்துட்டீங்களான்றது தெரில.
ம்.
ஒரிஜினல் முருகன் வந்து முருகன் மட்டும்தான் இருப்பார் திருமணத்துக்கு முந்தினா, அதனால் போடணும். அது இல்லாமல் ரெண்டாவது வள்ளியும் தெய்வானை இருக்கிற ஃபோட்டோவனாலும் போடணும்.
ம். இருக்கு.
அப்படி இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் முருகனுக்கு சமமாக நிற்பாங்க,
ம். உட்கார்ந்திருப்பாங்க. உட்கார்ந்திருக்க மாரி.
உட்காந்துருப்பாங்க. முருகனுக்கு சமமாக தான் இருப்பாங்க பக்கத்தில். அவர்களே ஒரு பெண்ணை வந்து முருகன் காலு கீழே வணங்குற மாதிரி போடுறது இருக்குல்ல, இது பார்ப்பனிய வைதீக மரபு, தமிழர் மரபு கிடையாது.
ம். ஓ!
தமிழர்கள் ஆணும் பெண்ணும் சம என்ற அடிப்படையில் அங்கே கொற்றவை தெய்வத்தை வைத்து வழிபட்டவர்கள். அப்படி இருக்கிற போது ஒரு பார்ப்பனிய முறையிலான தேவசேனா, இந்த கதையை தேவசேனான்றது யார்? தேவசேனானாலே தேவர்களின் படைன்னு அர்த்தம்.
ம். ம்.
அந்த புராணப்படி அவங்க யார்? இந்திரனோட மகன். இந்திரன் தேவர்கள் யாரெல்லாம்? இங்கே உள்ள அசுரர்கள், நம்ம தான் அசுரர்கள், அசுரர்களுக்கு எதிரானவர்கள்.
ம்.
இப்போ தேவசேனாவை முருகன் வந்து வள்ளியை திருமணம் முடிக்கிற போது அவர் முருகனாக இருக்கார். தேவசேனாவை திருமணம் செய்கிற போது சுப்பிரமணியராக மாறிடுறார்.
ம். ம்.
இப்போ முருகன் பார்ப்பனிய மயமாக்கப்பட்ட பார்ப்பனராக முருகன் சுப்பிரமணியராக மாற்றப்பட்டு தேவசேனாவை கரம் பிடிக்கிறார் அப்படின்றத அவங்க கொண்டு வந்த புராணம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதனால தான் பார்ப்பனர்கள் முருகன் பேர் வைக்க மாட்டாங்க, சுப்பிரமணியன் பேர் வைப்பாங்க. இன்னைக்கு எந்த இடத்துலையாவது இவங்க அஃபீஷியலாக கொடுத்துருக்க ஏதாவது ஒரு இடத்துல கோயிலேருந்து அஃபீஷியலாக கொடுத்துருக்காங்க, முருகன்ற பேர் எங்கேயாவது இருக்கா சொல்லுங்கள்?
ம்.
சுப்பிரமணிய சாமி இதான், இங்கேயும் சுப்பிரமணிய சாமி. இப்போ முருகன்ற பேரையே அஃபீஷியலாக இல்லாமல் நீங்கள் வெளியில் முருகன் கோயில் முருகன் கோயில் சொல்லி முருகனுக்கு இங்கே வந்து மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு நடத்துகிறான். இப்போ BJP அதை பேசணுமா இல்லையா? முருகன் பேர் எங்கடா இருக்குது?
ஒன்றுமே கிடையாது. நீதிபதி சிறுமதி அவர்கள் தீர்ப்பு சொன்னதை கூட thiruparankundram மலையை முருகன் மலைன்னு அழைக்க சொல்லலை, thiruparankundram மலைன்னு தான் சொல்லணும்.
ம். ஓ.
சமணர் மலைன்னு சொல்லக்கூடாது, சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடாது, thiruparankundram னு சொல்லு. ஆனால் முருகன் மலைன்னு நீ சொல்லிடாத அப்படின்றதா நீதிபதி சொல்லியிருக்குது. ஏன்னா முருகன்றது பார்ப்பனர்களுக்கு பிடிக்காது, அதான் சுப்பிரமணியராக மாற்றுறாங்க. இப்போ இவ்வளவு இதுக்குள்ளே நடந்துக்கிட்டே வருது. ஆனால் தொடர்ச்சியாக இந்து சமய அறநிலையத்துறையும் கோயில் நிர்வாகமும், இதே கோயில் நிர்வாகம்தான் நீதிமன்றத்தில் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தீர்ப்பு வருவதற்கு முக்கியமான காரணம். இப்போ சங்கி சிந்தனை கொண்டவர்கள் தான் கோயில் அறங்காவலர் குழுவில் இருக்கிறாங்க, அங்கே அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முருகனோட ஒரிஜினல் என்னவோ தமிழர்கள் வழிபட்ட முருகன் யாரோ அதை மாற்றிட்டு பார்ப்பன வயப்பட்ட முருகனை தொடர்ச்சியாக கொண்டு வர்றாங்க. அப்படி வர்றபோது தான் இங்கே முனிவருக்கு காவியை போட்டு எல்லாம் இங்கே கொண்டு வந்து தொடர்ச்சியாக இப்படி ஒரு உருவத்தை உங்களை பதிய வச்சுட்டா வள்ளின்னு ஒரு கேரக்டர் வராது, முருகன்றவர் வரமாட்டார், சுப்பிரமணிய சாமியும் தேவசேனாவும் மட்டும்தான் வருவாங்க.
ம். ம்.
அப்போ முருகன் மொத்தமாக பார்ப்பனமயமாக்கப்பட்ட ஒரு கடவுளாகத்தான் மாறுவான். இவ்வளவு விழிப்புணர்வு இல்லை இந்த காலத்திலேயே இவங்க இத்தனை வேலையை பார்க்குறாங்கன்னா முன்னாடி என்னென்ன வேலையை பார்த்துருப்பாங்கன்றதான் நம்ம கேள்வி.
ம்.
இவ்வளவு விழிப்புணர்வில் தமிழில் நீங்கள் kudamulakku சரிபாதி செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் பல முறை உத்தரவு போட்டுச்சு. நீதிபதி திரு கிருபாகரன் புகழேந்தி அமர்வு, நீதிபதி சி சரவணன் அமர்வு, இப்படி பல பேர் உத்தரவு போட்டாங்க. ஆனாலும் Sekar babu வெளியில் சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் தந்து இவர்கள் பார்ப்பன ஆச்சாரியர்கள் என்ன சொல்கிறாரோ அவங்க தான் கேட்குறாங்க. Sekar babu, ராஜா பட்டர், பிச்சை குருக்கள் எல்லாம் ஒரே கூட்டம் தான், ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் அவங்க செயல்படுறாங்க. எங்க சிருங்கேரி சங்கர மடத்தால் நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு மேலே எப்படிங்க ஏற்றுறீங்க?
ம். ம்.
அது யார் Sekar babu க்கு அனுமதி கொடுத்தது? எப்படி செய்கிறாங்க? கோயில் அர்ச்சகர்கள் யாரும் கொடுத்தது? பார்ப்பன அர்ச்சகர்கள், Sekar babu, சிருங்கேரி சங்கர மடம், கேரளா தந்திரிகள் எல்லாம் சேர்ந்து தானே பண்ணுறீங்க.
ம். ம்.
இப்போ அடிப்படையில் வந்து இப்போ நாடே என்ன அடிப்படையில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா ஜோசியம், ஜாதகம், இது மாதிரி பூஜைகள், இதை மையப்படுத்தி தான் போகிற மாதிரி தெரியும். Sekar babu அதில் தீவிரமாக இருக்கக்கூடிய அவர், அதாவது மூட நம்பிக்கையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆள், ஜோசியம் ஜாதகத்தை தான் நம்பக்கூடிய ஆள்.
ம்.
இப்படி நாட்டில் பலரும் அப்படி தான் இருக்காங்க. எங்க அமித்ஷா மதுரைக்கு வராரு, அவர் பரிகாரத்துக்காக மீனாட்சி கோயில் சாமி கூட வர்றாரு, ஒரு உள்துறை அமைச்சர்.
ம். ம்.
மோடியும் ஜாதகத்தில் அப்படி நம்பிக்கை இருக்க ஆள். இங்கே எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்னைக்கு கலைஞர் குடும்பம் முழுக்க முழுக்க எல்லாம் ஜாதகம் ஜோசியம் இதை வச்சு தான் மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது இங்கே ஒரு சமூக நீதி வழிபட்ட அரசியல் சட்ட ஆட்சின்றது எங்கே இருக்கும்? இவர்கள் ஜோசியம் ஜாதகங்கள் படி இவங்க நாட்டை வழி நடத்திட்டு போனால் இந்த நாடு எப்படி உருப்படுன்னு கேட்குறாங்க. அதை மையப்படுத்தாங்க எல்லாம் நடக்குது. எல்லா விஷயமும் வந்து பெரிய குடும்பங்கள் எல்லாம் அம்பானி அதானியிலிருந்து பெரிய அரசியல் குடும்பங்கள் அத்தனையும் ஜோசியம் ஜாதகம் மையப்படுத்தியிருக்கு. அதனால தான் சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர் மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அவங்க துர்கா ஸ்டாலினை வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அப்போ நீங்கள் அது இல்லை அப்படின்னா நடவடிக்கை எடுக்கணும்ல. Sekar babu அங்கே போய் சொல்லிட்டு வந்தார்ல, நடவடிக்கை எடுக்கணும்ல.
ம், ம்.
அப்போ குடும்பத்தில் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கொள்கையை வைத்திருக்கிற போது, கணவர் அப்படி இருக்கிற போது, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வேற மாதிரி சிந்தனையில் இருந்து ஜோசியம் ஜாதகம் எப்படின்னு பார்த்துக்கிட்டே கோயில் கோயிலாக போயிட்டு இருந்தால் இப்படியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்தே சேரும். இப்போ பார்ப்பன அர்ச்சகர்களுக்கு அந்த கோயில், பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களுக்கு இந்த கோயில் அப்படின்ற மாதிரி இப்படி செஞ்சாதான் சரின்னு சொல்லி பார்ப்பன அர்ச்சகர்கள் வந்து அரசியல் மேலிடங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டா அதை நோக்கி தானே போகும்.
ம்.
அப்புறம் கொள்கை கோட்பாட்டுக்கு இங்கே என்ன வழி இருக்குது? இப்போ இந்திய அரசியல் மொத்தமே ஜாதகம், ஜோசியம், தந்திரிகள், பூஜை இப்படி தான் நகருது.
ஓகே.
இப்போ பிஆர்பி கூட நரபலி கொடுத்தது நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
சகாயம் அறிக்கை ரிப்போர்ட்லேயே அது வந்திருக்கு. சேவர் கொடியன் ஒருத்தர் அதுக்கு வாக்கு மூலமே கொடுத்துருக்காரு. இது மாதிரி பல்வேறு சம்பவங்கள் இப்படி இருக்குது. இப்போ ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாம் இந்த ஜாதகம் ஜோசியத்தை தான் சுற்றிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அப்போ ஒரு நாடு அரசியல் சட்டப்படி இயங்கணுமா, அறிவியலுக்கு புறம்பான இயற்கைக்கு புறம்பான ஜோதியம் ஜாதகத்தை வச்சு இயங்கணுமா? அதை வைத்துத்தான் இத்தனை இந்த அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது மிகவும் ஒரு ஆபத்தான போக்கு. அந்த ஆபத்தான போக்கின் முதன்மையான நபராக Sekar babu இருக்கிறாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அதனால தான் தமிழ் வழி வழிபாட்டு முறை என்பது நம்ம ஒரு பக்கம் எங்கிட்டோ கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே நடைமுறைப்படுத்த வேண்டிய அரசாங்கம் நடைமுறைப்படுத்தலை. திரும்பவும் Sekar babu அவர்கள் கேள்வி, 3000க்கு மேலே நாங்கள் kudamulakku பண்ணோம்னா தமிழில் எங்கே பண்ணீங்க? தமிழ் வழி முறையில் கும்பாபிஷேகம் kudamulakku நடத்தக்கூடிய யாரிடம் நீங்கள் kudamulakku பணியை ஒப்படைச்சிங்க? ஒரு கோயிலை ஒப்படைச்சிருக்கீங்களா சொல்லுங்கள்.
ம், ம்.
இது Sekar babu மட்டுமல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சேர்த்து தான் கேட்குறோம். உங்கள் அனுமதி இல்லாமல் Sekar babu அப்படி செய்ய முடியுமா சொல்லுங்கள். அப்புறம் திராவிட இயக்க ஆட்சி நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்குது? இது எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் சும்மா பேப்பரில் எழுதி வச்சு படித்தா போதுமா அப்படின்ற கேள்வி தொடர்ந்து இதை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வரும். தேர்தல் நேரத்தில் சில நடவடிக்கை பண்ணுறதுனால எந்த மாற்றமும் வந்துடாது. கொள்கையில் உறுதியாக நிற்கணும் அப்படின்றதான். அப்படி நின்னா தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். தமிழ் வழி முறையில் வந்து இந்த தொடர்ந்து இவங்க செய்யலைன்னா இதற்கு பிறகு மிகப்பெரிய போராட்டங்கள் அதை நோக்கி வந்து கிளம்பும். அது சந்தேகமே கிடையாது. நிச்சயம் அந்த போராட்டங்களை அரசு எதிர்கொள்ளும் சூழ்நிலை வரும்.
நன்றி சார்.
நன்றி.